Hello friends, hi. நம்ம இன்னைக்கு லைவ்ல கடலை மாவு அரிசி மாவு வச்சு மொறு மொறு காரா பூந்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த தடவை தீபாவளிக்கு நீங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. காரா பூந்தி செய்யறதுக்கு ரெண்டு டம்ளர் கடலை மாவு சலிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். ரெண்டு டம்ளர் கடலை மாவுக்கு அரை டம்ளர் அரிசி மாவு, இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான், அதையும் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவு வத்தப்பொடி போட்டுக்கலாம். ஒரு இது வந்து அரை டீஸ்பூன் அளவு இருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஆப்பச்சோடா பிஞ்சளவு. இது எல்லாத்தையும் நல்லா விஸ்க் வச்சு கலந்துக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெயை காய வச்சிடலாம். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் காயட்டும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கலாம். நானும் இதை இதில் என்ன நம்ம இன்னும் போடலை,
உப்பு போட்டீங்களா?
ஆ முக்கியமானது மறந்துட்டோம், உப்பு போடணும்ல. இந்த மாவுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். போதும்ல?
ம்.
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். மாவு கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கடலை மாவை அரிசி மாவை ஏற்கனவே சலிச்சு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். சலிச்சு போட்டுக்கிடணும். இனிமேல் தண்ணி ஊற்றக்கூடாது, நம்ம பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். என்ன காஞ்சிருச்சான்னு பார்க்கலாமா?
ம்.
வாங்க.
போதுங்க்கா.
இல்லை இல்லை, தண்ணி ஊற்றலை. மாவு எந்த பதத்துக்கு இருக்குன்னு காமிக்கிறேன். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். விஸ்க இனிமேல் வெளியே எடுத்துடலாம். என்னென்ன காயலை, இன்னும் கொஞ்சம் காயணும்ல நவநீதம், போட்டோடனே வெளியே வரணும்.
ம். ஆ, கண்ணாடி போடுங்க.
அத்தை ஹாய். அத்தை ராமச்சந்திரன் தேங்க்யூப்பா. இனிய மதிய வணக்கம். கொஞ்சமாக மாவு விட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம்.
ம்.
அவனி எண்ணெய் சிம்ல வைங்க.
ம்.
ம்
ம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு பூந்தி கரண்டி வச்சு மாவை கரண்டியில் எடுத்து
ம்.
மாவை கரண்டியில் எடுத்து ஊற்றலாம். தீயை கூட்டி வச்சுக்கலாம்.
அடியில் உள்ள மாவை இந்த மாதிரி வலிச்சு விட்டுறணும். இந்த மாதிரி வலிச்சு விட்டு தட்டை இப்படி கவுத்தி வச்சிடணும். அப்பதான் அடுத்து ஊத்துறப்ப நம்ம கரெக்டாக வரும்.
லைட் எடுங்க.
ஆ ம் ஹாய்ப்பா.
கிண்டுங்கக்கா.
நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குக்கா.
ம்
எடுங்க.
இந்த இந்த அது சிம்மில் வைங்களேன்ப்பா.
இல்லை, இதை எடுத்துடலாம்லக்கா.
எடுத்துட்டு பார்க்கவா?
ஆமாம்,
ஆ சரி. இந்த மாதிரி நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் வடிஞ்சிருச்சு. டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குக்கா.
ம் இது இருக்கட்டும், நம்ம அடுத்த செட்டு போட்டுக்கலாம்.
ம், இதை வச்சுக்கோங்க பிளேட்டை.
இந்த இந்த இல்லை இல்லை நல்லா கரையும்.
ஃபஸ்ட்டு வைக்கவா?
இல்லை இல்லை வேண்டாம். பொறுமையாக போட்டால் தான் நல்லா முத்து முத்தாக வரும். நம்ம அவசரப்பட்டு போட்டால் அமுங்கிடும். அது மாதிரி அதிகமாகவும் இதில் போடக்கூடாது. பூந்தி சட்டியில் நிறைஞ்சிருச்சுன்னா அப்படியே நிப்பாட்டிடணும். நிறைய போட்டோன்னா பூந்தி அமுங்கிரும். தீயை கூட்டி வைங்கப்பா. சூப்பராக
போதும்.
போதுங்களா?
ம் ம் எடுத்து விடுங்கக்கா, விரட்டி விடுங்க.
ம், இந்த
போதும்க்கா. தனியாக இல்லைங்க.
வெந்துருச்சா? இன்னும் கொஞ்சம்.
ஆ எடுங்க. ம் மழையா.
ஹாய்ப்பா, வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த கரண்டியில் அரிச்சிக்கலாம். இதில் அரிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கலாம். கடையில் வாங்குறதுக்கு பதில் கடலை மாவும் அரிசி மாவும் இருந்ததுன்னா கொஞ்ச நேரத்தில் இது ரெடி பண்ணிடலாம். வீட்டில் செஞ்சால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அதிக நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தீயை கூட்டி வைப்பா. ஊற்றும் போது தீயை குறைச்சி வச்சுக்கிடணும். நம்ம ஊற்றிட்டு தீயை கூட்டி வச்சுக்கணும். ராஜிகா ஹாய்க்கா. ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கரண்டி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கழிச்சு கரண்டி விட்டு கிளறி விடணும். சுரேஷ் ஹாய்ப்பா. சாந்தா ஹாய்ப்பா.
அண்ணியா லலிதா அண்ணியா,
எடுங்கக்கா.
நல்லா சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துக்கிடணும். இன்னும் ஒரு இது மட்டும் போட்டுக்கலாம்.
இல்லை, எல்லாத்தையுமே போட்டு எடுங்க.
தீயை கூட்டி வைங்கப்பா. ஊற்றிட்டு கரண்டியை இந்த மாதிரி பின்னாடி வலிச்சு விட்டுக்கிடணும். மாவை இந்த மாதிரி வலிச்சு விட்டுட்டு இந்த இதுலேயே அப்படியே வச்சிடணும். இந்த வருஷம் தீபாவளிக்கு இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீயை சிம்மில் வைங்கப்பா. வெந்தோடனே தீயை சிம்மில் வச்சிடணும், அல்லது ரொம்ப சவந்துடும். இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயிலேருந்து காரா பூந்தியை வடித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டோமா, இப்போ டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கலாம்.
அடுத்ததை போட்டுக்கலாம். எப்படி முத்து முத்தா அழகா வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாவு கரைக்கிற பதம் தான். கொஞ்சம் தண்ணி கூடிட்டாலும் சப்பட்டையா போயிடும், அல்லது வாழ்வாளா வரும். தீய கூட்டி வைங்க. மாவு ஓரளவுக்கு நம்ம கரைச்சிட்டு ஒரு இது ஊற்றி பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கிடணும்.
ம்.
நல்லா இருக்கும்.
சரி.
ம்
ம்.
ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கரண்டி விட்டு கிளறி விடணும். நல்லா வேகட்டும்.
இன்னும் ஒன்று தானே போடுங்க. போட்டுக்கோங்க, டைம் இருக்கு வர.
ஆ சரி. காரபூந்தியை காமிங்க, எப்படி கிறிஸ்பியாக இருக்குது. காரபூந்தி எப்படி கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நான் ஏதோ முறுமுறுன்னு சவுண்டு கேட்குதா?
ம், கேட்குதுக்கா.
சூப்பராக இருக்குது.
ம். அன்றைக்கி மாதிரி கொத்தா ஊட்டி விடுங்க.
ம் எடுத்துடலாமா?
எடுத்துடுங்கக்கா.
ம் தீயை சிம்மில் வைங்க.
அதே மாதிரி போட்டு முடிச்சு விடுங்கக்கா. ம், போடுங்க.
தீயை கூட்டி வைங்க. நம்ம இது போடுறப்ப தீயை ரொம்பவும் குறைச்சும் வைக்கக்கூடாது. வச்சோன்னா அது புஷ்ஷுன்னு வராது.
இந்த ரெண்டு பாருங்களா. சரி, இதை பாருங்க.
ம் நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் மாவு எடுத்தோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ காரா பூந்தி வந்திருக்கு பாருங்க.
இதை எடுத்துட்டு அதை வருங்க. நேற்று நீங்கள் உருளைக்கிழங்கு இது போட்டீங்களா?
Potato cheese balls.
ம்.
நேற்று லைவ்ல பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்காதவங்க பாருங்க. ரொம்ப அருமையாக கிறிஸ்பியாக வந்திருந்தது. முந்தா நாள் கேழ்வரகு மாவு வச்சு வாழை இலை அடையும் கேழ்வரகு மாவை யூஸ் பண்ணி கொலக்கட்டை உள்ளே வந்து பலாச்சோள ஃபில்லிங் வச்சுருந்தேன். ரொம்ப அருமையாக வந்திருந்தது. நல்லா எண்ணெயை வடிச்சாச்சு. இப்போ காரா பூந்தி சுட்டாச்சு. அடுத்து நம்ம இதோட சுவையை கூட்டுறதுக்காக கொஞ்சம் நிலக்கடலை பருப்பும் வறுத்து போட போகிறோம். பச்சை நிலக்கடலை பருப்பு.
ஆ, அப்படியே வைங்க. இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஏக்கா?
நிலக்கடலை பருப்பு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போட்டு வறுத்தீங்கன்னா நமக்கு அரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே வறுபட்டோன்னே இப்படி மேலே தூக்கிடலாம். வறுபடட்டும். தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கலாம், ரொம்ப தீ அதிகமாக இருக்கு. ம் காரா பூந்தியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வறுத்த காரா பூந்தியை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக சவுண்டு கேட்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் வறுவணுமாப்பா? நிலக்கடலை பருப்பு வறுபட கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆக தான் செய்யும்.
நான் கொஞ்சம் வறுபடணும்ல நவநீதம், ஒன்று எடுத்து பார்க்கவா?
எங்கக்கா எடுங்க.
தீய சிம்மில் வச்சுட்டேன்.
ஏக்கா
இங்கே பாருங்க, சூ
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சூடு ஆறட்டும். எனக்கு என்னமோ போதும்னு தான் தோணுது.
வறுபட்டு அது இன்னும் சு ஹீட்டுக்கே கொஞ்சம் வறுபடும். இந்த பாருங்க, வெள்ளையாக இருக்கும்.
ம்
இன்னும் கொஞ்சம் ஆ வறுபடும்.
இருங்க ஆறட்டும்.
சேகர் ஹாய்ப்பா. இந்த ரெண்டாக வெடிச்சிருச்சு நவநீதம். இந்த கலர் மாறிடுச்சு பாருங்க.
ம் அதான் எடுங்கக்கா.
எடுத்துடலாம்.
ம்
நல்லா எண்ணெயை வச்சுட்டு எடுத்து. இது பச்சை நிலக்கடலை பருப்பு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுத்தாச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தோலோடு அம்மியில் தட்டினா வெள்ளைப்பூடு, ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை.
அப்படியே அள்ளி போடுங்க. அவ்வளோதானா?
ம் அவ்வளோதான்.
ம்
இன்னும் நம்ம வந்து முந்திரி பருப்பு இந்த முந்திரி பருப்பு வறுக்கணும், மறந்துட்டேன்.
ம் போதும்க்கா, எடுத்துடலாம்.
இதை எடுத்துடலாம்ல? ஆ நல்லா எண்ணெயை வடிச்சுக்கலாம்.
முந்திரி பருப்பு அந்த எண்ணெயிலே போடுங்க, சரியாக்கா?
அதான் அதான் ஆ அடுத்து முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த கரண்டி எடுங்க.
இந்த முந்திரி பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே தான் போட்டிருக்கேன். இதில் பாதி போட்டால் போதும். நல்லா பொன்னிறமாக அரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதையும் டிஷ்யூ கருவேப்பிலை கம்மியாக டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாமா?
ஆமாக்கா ஆமாம்.
முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, பூடு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே காரா பூந்தியில் கொஞ்சம் வத்தப்பொடி போட்டிருக்கோம்ப்பா. இருந்தாலும் இந்த கடலைப்பருப்பு இது வறுத்ததுக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கிறோம். உப்பு தேவையில்லை, நம்ம அதில் போட்ட உப்பே போதும்.
இப்போ
மே மேலாப்பில் கருவேப்பிலை போட்டு.
எவ்வளோ மாவுக்கா? நூற்றம்பது கிராம் மாவா?
நூற்றம்பது கிராம் மாவு.
ம்.
இன்னும் கூட இது ரெண்டு இது போ ஆ இன்னும் ஒரு ரெண்டு இது போடாமல் இருக்கு.
மாவு இன்னும் ரெண்டு இதுக்கு போடலாம். ம்.
எவ்வளோ கன்சமாக வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டாகவும் வந்திருக்குது.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குக்கா.
ம் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்டாகவும் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம், தனியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்?
சூப்பராக இருக்குக்கா.
நல்லா அந்த முந்திரி பருப்பு கடலைப்பருப்போடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இது வரைக்கும் என்னோட லைவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி டிஃப்ரெண்டான ஈஸியான டிஷ் வேணும்னா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. நீங்க லைக் ஆப்ஷன் அமுக்கிறப்ப ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் என்னோட வீடியோக்கு. அது வந்து என்னோட சேனலை நான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி மேலும் எனக்கு ஆதரவு கொடுங்க. லைவை ரெகுலரா பாருங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம் friends. Bye bye, thank you. ஹாய்ப்பா ஹாய்ப்பா.
அன்பான நண்பர்களே, கலாஸ் ஃபுட் லைவை இனி வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, வணக்கம். அடுத்த லைவில் பார்க்கலாம் நண்பர்களே.